ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து தனுசு ராசி மற்றும் தனுசு லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எந்த எந்த உறவுகளால் உங்களுக்கு வந்து பிரச்சனை வரும், எந்தெந்த உறவுல நீ கவனமாக இருக்கணும், எந்தெந்த உறவுகளால் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படும், எந்தெந்த உறவு உங்களுக்கு கடனை உருவாக்கும், எந்த உறவு அசிங்க அவமானத்தை உருவாக்கும், எந்த உறவு உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தை பண்ணித்தரேன், கூட்டு தொழில் செய்யலாம்னு சொல்லி கூட்டிட்டு போய் உங்களுக்கு வந்து அந்த கூட்டு தொழில் நஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வந்து இப்போ தெளிவாக எளிமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். சரிங்களா? எதுக்கு இந்த உறவை பற்றி ஒரு தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா பார்த்துக்குங்க. ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில் எவ்வளோ வேணாலும் காசு பணம் பொன் பொருளாதாரம் சம்பாதிக்கலாங்க. நீங்களே சம்பாதிக்கிறீங்க, நீங்களே அழிக்கிறீங்க, அது வருத்தமே வராது. நம்ம சம்பாதிச்சா நம்ம அழிச்சோம், இன்னைக்கு நாளைக்கு நம்ம சம்பாதிச்சிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு உருவாயிரும். ஆனால் ஒரு உறவுகளால் கூடவே இருந்து ஒரு உறவு அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன் அப்படி உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்து இதை ஒரு கடனை உருவாக்கி ஒரு அசிங்கப்படுத்தி உங்கள் நஷ்டத்தை ஏற்படுத்தி அது மூலமாக நீங்கள் கடன் ஏற்பட்டு கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு அசிங்கப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு நம்ம நிற்போம் பார்த்தீங்களா? அப்போ தோணும் அந்த உறவுகள் மேலே உங்களுக்கு வந்து வெறுப்பும் வெறியும் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்ப சூழலை நீங்கள் மாட்டிக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் எந்த எந்த உறவுகள் உங்களுக்கு ஆகும் அப்படி ஆகாது அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன். ஆகும் அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் கொடுக்குறேன். இது ஆகாது அப்படிங்கிறது பிரச்சனையை கொடுக்கும். எப்படி பிரச்சனை கொடுக்கும்? எல்லா உறவும் ஒரே பிரச்சனை கொடுக்குமா? இல்லை. உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு தகுந்தாற் போல தான் அந்தந்த உறவுகள் உள்ளே வரும், அந்தந்த பிரச்சனையை கொடுக்கும், அந்தந்த காலங்கள் முடிஞ்சாலும் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். இது சில பேர் கேட்கலாம், அப்படிலாம் ஒன்றும் இல்லையப்பா, நல்லா தானப்பா இருக்குது அப்படின்னு கேட்கலாம். ஒரு ஏழரை சனியோ ஒரு அஷ்டம சனியோ உங்கள் குடும்பத்துக்குள்ளே அப்படியே வந்து டான்ஸ் ஆடும் பார்த்தீங்களா, அப்போ தான் அது அரங்கேறும். அதுவரை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, கிணத்துல போட்ட கல் மாதிரி கூடவே இருந்து அமைதியாக இருந்து என்னென்ன குழி பறிக்கணுமோ அவ்வளோ வேலையும் அழகாக உறவுகள் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த உறவுகள் பண்ணுற வேலை இருக்குது பார்த்தீங்களா, மனுஷன் வாழ்க்கையில் வந்து எதை வேணாலும் வந்து விட்டு கொடுக்கலாம் பார்த்துக்கங்க. அந்த உறவு பண்ணுற விஷயத்தை மட்டும் விட்டே கொடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் சாகும் தருவாயில் படுத்திருக்கும்போது யோசிச்சா கூட அது வேதனையாக இருக்கும். மற்ற நேரங்களில் அது வேதனை இருக்காது. சாகும் தருவாயில் நம்ம படுத்திருக்கிறோம், கடைசி காலத்தில் எவ்வளோ சம்பாதிச்சோம், எவ்வளோ அழைச்சிட்டோம், ஆனால் அந்த உறவு ஒன்று வந்து பண்ணிச்சு பாடுற ஒரு விஷயம் இது வாழ்க்கையில் மறக்க, அது அப்போ கூட அது வேதனையை தரக்கூடிய விஷயம் அந்த உறவுகள் பண்ணுற விஷயமா தான் இருக்கும். ஏன்னா மற்ற இல்லாமல் நம்மளே வந்து சம்பாதிக்கிறோம், நம்மளே அழிக்கிறோம், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இது துரோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் உள்ளே வந்துடும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கக்கூடியது எந்த எந்த உறவுகள்கிட்ட எந்த எந்த சொந்தம் பந்தங்கள்கிட்ட அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். எதன் மூலமாக பிரச்சனை வருங்கன்னு சொல்லிடுறேன். தனுசு ராசி தனுசு லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு வந்து 7ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மாரகமாக பாதகமாகவும், 6ஆம் இடம் அப்படிங்கிறது பிரச்சனையாகவும், 10ஆம் இடம் கர்மமாகவும், சரிங்களா, உங்களுக்கு வந்து மறைமுகமாக வேலை செய்து கொண்டே இருக்கும்.
இது வந்து நேரடியாக வேலை செய்கிறது தான், எதுனா மறைமுகம் வேண்டி கிடக்குது. 6ஆம் இடம் அப்படிங்கிறது பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். 8ஆம் இடம் அப்படிங்கிறது கடனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். 7ஆம் இடம் அப்படிங்கிறது பாதகத்தை செய்து கொண்டே இருக்கும். 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து கூடவே இருந்து குடிபறிச்சிக்கிட்டே இருக்கும். கர்மம் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ இந்த ராசி லக்கணத்தில் வந்து பிறந்தவங்ககிட்ட நீ கவனமாக இருக்கணும். சரி, தனுசு ராசி தனுசு லக்கணத்துக்கு வந்து 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷப ராசி பிரச்சனை தரும். மிதுன ராசி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் பாதகத்தை செய்யும். கடகராசி கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கடனையும் பிரச்சனையும் அசிங்கத்தையும் அவமானத்தையும் அந்த உறவு மூலமாக உங்களுக்கு வரும். உதாரணமாக சொல்கிறேன், நீங்கள் வந்து தனுசு லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, அல்லது தனுசு ராசியில் பிறந்திருக்கிறீங்க. கடக லக்கணத்திலோ கடக ராசியிலையோ நீங்கள் வந்து கணவர் மனைவி நீங்கள் அமைச்சிக்கிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த உறவால் தான் நீங்கள் கடனாகி கொண்டே இருப்பீங்க. அந்த உறவால் தான் நீங்கள் வந்து குடும்பத்துக்குள்ளே அசிங்கப்பட்டுட்டே இருப்பீங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் நல்லா இருக்கிற உறவு கூட அவங்களால தான் பிடுங்கிட்டு போயிட்டே இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு 8வது ராசி, அப்படித்தான் அது வேலை செய்யும், அது எந்த மாற்றமும் கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு வந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசி வந்து கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது கர்ம ராசி. அப்போ கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களும் கன்னி ராசி சம்பந்தப்பட்ட உறவுகளும் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? ஸோ ஒரு சொந்தமாக தொழில் செய்யலாம் பார்த்துக்குங்க, வாங்க நாம் எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த உறவு மூலமாக நீங்கள் கடன் ஆகிற சூழ்நிலை உருவாகும். அப்போ இது எல்லாமே அரங்கேறிக்கிட்டே இருக்கும். இதில் வர்ற உறவுகள் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். என்னென்ன உறவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி லக்கணத்துக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் இருக்குது பார்த்தீங்களா, தாய் ஸ்தானம். அதுவே வந்து சில நேரங்களில் வந்து கேந்திரமாக வேலை செய்யும். கேந்திரம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு வகையான தோஷம்தான். தாயாலும் புரோஜனம் இருக்காது. ஒரு காலகட்டத்தில் தாய்க்கு நீங்கள் செலவு பண்ணிகிட்டே இருப்பீங்க. நோய்க்கு பார்த்தேன், பேய்க்கு பார்த்தேன், பார்த்து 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 இப்படியே போயிட்டு இருக்கும் ஒரு காலகட்டத்தில். இது வந்து 4ஆம் இடம் சம்மந்தப்பட்ட அமைப்பு. அது வந்து நம்மளுக்கு பெத்த தாய் அப்படிங்கிறதுனால வந்து சரி ரைட்டு போனால் போது நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்னு நம்ம அனுசரித்து போய்க்கலாம். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா உறவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உறவு அங்கே வேலை செய்யும். ஏன்னா காலதேவ கணக்குப்படி அந்த 4ஆம் இடம் வந்து உங்களுக்கு 12ஆம் இடமாக வேலை செய்யும். அப்போ அந்த 12ஆம் இடம் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய, நல்லா கேட்டுக்குங்க, அது அந்த 4ஆம் இடம் அப்படிங்கிறது 12ஆம் இடமாக வர்றதுனால வந்து உங்களுடைய மாமியார் என்று சொல்லக்கூடிய சின்ன மாமியார் என்று சொல்லக்கூடிய உறவுகள் இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து பிரச்சனையை விரயங்களை கொடுத்து கொண்டே இருக்கும். இது ஒரு கணக்கு. அடுத்து 6ஆம் இடமாக வேலை செய்கிற ராசி எந்த ராசி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசி. ரிஷப ராசி 6ஆம் இடமாக வேலை செய்யுது. அப்போ இந்த ராசியில் இப்போ அன்பர்கள்ட்ட பழகும்போது கடன் சார்ந்த விஷயங்களையும் கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும், அப்போ ரிஷப ராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்த அன்பர்கள்ட்ட வந்து தனுசு ராசி தனுசு லக்கணத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து ஒருத்தர் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்காங்கன்னா கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் வந்து இல்லை வேலைக்கு போயிட்டுருப்பாங்க, ரெண்டும் ஒன்றா வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் வந்து வேலையில் பிரச்சனை வந்தாலும் இவங்க மாட்டி விட்டு அவங்க தூர போயிடுவாங்க, தனுசு ராசிக்காரங்க மாட்டிக்குவாங்க. இந்த மாதிரி அப்போ ரிஷப லக்கணம் ரிஷப ராசி சம்மந்தப்பட்டுட்டா அந்த லக்கணம் ராசியால் வந்து தனுசு ராசி தனுசு லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ஒரு நாளும் பிரச்சனை ஒரு நாள் நிம்மதி இருக்காது. கடன் சார்ந்த விஷயத்தையும் எதிரி சம்பந்தப்பட்ட விஷயத்தை உருவாக்கி விட்டு போகிறதுக்குண்டான காலம் சீக்கிரத்தில் வந்துடும், கண்டிப்பாக செய்யும். ஏன்னா சுக்கிர பகவான் சம்பந்தப்பட்ட ராசி. அந்த சுக்கிர பகவான் சம்பந்தப்பட்ட ராசி அப்படிங்கிறது ஒன்று. அந்த ஸ்தானத்திலிருந்து யோகமான கிரகங்கள் தசாபுத்தி நடத்தினா கூட அந்த விஷயத்தை செஞ்சுட்டு போயிடும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேர் ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ரிஷப ராசி காலதேவ கணக்குப்படி இரண்டாவது ராசி, குடும்ப ராசி. அப்போ ஒரு காலகட்டத்தில் வந்து உங்கள் குடும்பமே என்று சொல்லக்கூடிய உறவும் பெரியம்மா என்று சொல்லக்கூடிய உறவும் அதில் தான் வரும். ஏன்னா குடும்ப ராசியில் வந்து பெரியம்மா உள்ள வந்துடுவாங்க, சரிங்களா? அப்போ பெரியம்மா என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு இருக்குனால அதுவே நீங்கள் லிமிட்டாக வச்சுக்கணும். அவங்ககிட்ட போக்குவரத்து போயிட்டு வந்துருந்துச்சுன்னா ஒரு கடனை வாங்கி நீங்கள் அங்கே கொடுத்து கடனை வாங்கி எங்கே வாங்கன்னு சொல்லி கடன்காரனாக மாற சூழல் உருவாகும். கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு வந்து பாதகத்தை மட்டும் செய்யும் ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுன ராசி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பாதகத்தை செய்து கொண்டே இருக்கும். சரி, இந்த மிதுன ராசி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மூணாவது ராசி, இளைய சகோதர சகோதரி உறவுகளை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி. அதே சமயத்தில் வந்து மாமனார் மச்சினன் போன்ற உறவுகளை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி. அப்போது மாமனார் மச்சினன் போன்ற உறவுகளும் அதே சமயத்தில் மூத்த அண்ணன் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய முதல் பையன் சொல்லக்கூடிய உறவுகளும் கண்டிப்பாக இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாதகத்தை கண்டிப்பாக செய்வாங்க. சரி, எந்த மாதிரி பாதகத்தை செய்வாங்க நல்லா கணக்கு பண்ணிக்க. உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ராசி வந்து மூணாவது ராசியாக வருதா? காலதேவ கணக்குப்படி அது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ராசி. ஆனால் உங்கள் ராசி லக்கணத்துக்கு அது ஏழாவது ராசி. நண்பர்கள் மூலமாகவும் கணவர் அல்லது மனைவி சம்பந்தப்பட்ட உறவுகள் மூலமாகவும், மனைவியே பிரச்சனை தான். மிதுன ராசி மிதுன இந்த மாதிரி அமைப்பு வர்றவங்களுக்கு வந்து மனைவி சார்ந்த விஷயங்கள் வந்து பிரச்சனை கொடுத்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனை கொடுத்துட்டு தான் இருக்கும், குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது குழந்தை என்று சொல்லக்கூடிய உறவுகளும் பெரியப்பா பெரியம்மா போன்ற உறவுகளும் முதல் சம்பந்தி என்று போன்ற உறவுகளும் அதில் வரும். பெரியப்பா பெரியம்மா உறவு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய பெரியப்பா அப்படிங்கிற உறவு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வழியும் எடுக்கலாம், அம்மா வழியும் எடுத்துக்கலாம். பெரியப்பா நீ கூப்பிட்டீங்கன்னா அந்த உள்ளே வந்துடும். அம்மா வழி எடுத்தாலும் பெரியம்மா பெரியப்பா உள்ளே வந்துடும். பெரியப்பாங்கிற உறவோடு நான் சொல்லிடுறேன், நீங்கள் அம்மா வழியிலையும் அப்பா வழியும் சேர்த்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த உறவுகள் திருமணம் ஆனவங்களுக்கு முதல் சம்பந்திப்பட்ட உறவுகள். அப்போ இவங்கெல்லாம் வந்து எந்த சூழலையும் வந்து இவங்ககிட்ட வந்து நம்ம அளவுக்கு அதிகமாக நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணும்போது அதனால் உங்களுக்கு பாதகம் மட்டுமே கண்டிப்பாக அரங்கேறும். கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி அப்படிங்கிற விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து அவங்கவுங்க அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாகணும், சரிங்களா? அவங்ககிட்ட வந்து நம்ம விட்டு கொடுக்க, நம்ம வந்து சில விஷயத்தை மறைக்க முடியாது. கரெக்டாக இருந்தீங்கன்னா பாதகம் வேலை செய்யாது. கணவன் மனைவின்னு சொல்லக்கூடிய உறவுக்குள்ளே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வந்து மறைச்சி மறைச்சி பேசாமல் நீங்கள் தெளிவாக உண்மை மட்டும் பேசியிருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே பாதகம் வேலை செய்யாது. ஏன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் வீடு, புதன் பகவான் சம்பந்தப்பட்ட வீடு, ரெண்டுமே புதன் குரு சம்பந்தப்பட்டது. புதன் பொய் சொல்லுவார், அது வேற. குரு வந்து பொய் சொல்லுவார், சொல்ல மாட்டார் அப்படிங்கிறது இல்லை, சொல்லுவார். எதுக்கு சொல்லணுங்கிறது தெரிஞ்சு நீங்கள் அப்படியே பேலன்ஸ் பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை கிடையாது. அடுத்து எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ராசி வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசி. காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அது வந்து தாய் ராசி. தாய் குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம், தாய் குறிக்கிறதுக்கு உண்டான தாயை குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம் காலதேவ கணக்குக்கு உங்களுக்கு அது 8ஆம் இடமா வருது. 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாமியார் போன்ற உறவு. அப்போ ஒரு பெரிய மாமியார் உறவு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா, மாமியார் உறவுனாலே எல்லாருக்கும் பிரச்சனை தாங்க. மாமனார், மாமியார், சரிங்களா, மச்சினன், இதெல்லாமே ஒரு காலத்தில் எல்லாருக்கும் பிரச்சனை தான். ஆனால் உங்களுக்கு அது வந்து கடன் சார்ந்த விஷயத்தில் உருவாக்கி விட்டுரும், ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்துறது. சரிங்களா? இவன் மருமகனா அவன் அப்படி இப்படி மரியாதைலாம் பேசுறது, இந்த மாதிரி ஒரு அசிங்கத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றி விட்டாங்கன்னா நீங்கள் அவங்க மறப்பீங்களா? வாழ்க்கையில் சாகிற வரை நினைப்பு வரும்ல. இந்த மாதிரி ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்தி விட்டு போயிடுவாங்க. அவங்கள்ட்ட கொண்டு போய் நம்ம பொருளாதாரத்தை கொடுத்து வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா அது நஷ்டத்தை உருவாக்கும். மாமனார் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் இடம் வந்து பெரிய மாமியார்னு சொல்லிட்டோம். பெரிய மாமியார் அப்படிங்கிற பெரிய மாமியார் அப்படின்னு அது மாதிரி எடுக்க வேண்டாம். மாமியார் அப்படின்னாலே சின்ன மாமியார், பெரிய மாமியார், குட்டி மாமியார், பெரிய மாமியார், எல்லா மாமியாரும் எடுத்துக்கங்க, எல்லாமே ஒன்று தான். அதில் பர்டிகுலராக வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாமியார் அப்படிங்கிற ஒரு உறவு வந்து கொஞ்சம் மோசமான நிலைமையை கண்டிப்பாக கொடுக்கும். கடன் சார்ந்த விஷயத்தை உருவாக்கும், அசிங்கப்படுத்தி அனுப்புறதுக்குண்டான சூழலை உருவாக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த இடம் வந்து காலதேவ கணக்குப்படி 4ஆம் இடம். அப்போ தாய் சார்ந்த உறவுகளும் உங்களுக்கு கடனை உருவாக்கி கொடுக்கும். சரி, தாய் சார்ந்த உறவு எப்படி கடனை உருவாக்கும்? உங்கள்கிட்ட இருக்க சொத்து பத்து நீங்கள் சம்பாதிக்கிறதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வாங்கி தன் பிள்ளை கொடுக்கணும், பிள்ளை கொடுக்கணும், பொட்டை பிள்ளை கொடுக்கணும், இப்படி போகணும் வைங்களேன் ஏதோ ஒரு விதத்தில். ஆனால் அது வந்து குடும்பத்துக்குள்ளே சகோதர உறவுக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருக்கும், பிரச்சனை இல்லை. வெளிப்பக்கம் போகும்போது பாதகம் தானே, கவனமாக இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து 10ஆம் இடம் கர்மஸ்தானம். கர்மஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மாமியார் சம்பந்தப்பட்ட உறவு ஸ்தானம். மாமியார் ஸ்தானம் அப்படின்னாலே கர்மஸ்தானம் தான். கண்டிப்பாக ஒரு காலகட்டத்தில் வந்து நீங்கள் தங்கத்தை தான் தங்க சேலையே நீங்கள் மாமியாருக்கு எடுத்து கொடுத்தாலும் சரி, அவங்க பொருளையை நீங்கள் தங்கத்தோட தாளாட்டினாலும் சரி, அவங்க அங்கேருந்து வர்ற வார்த்தை வந்து கரெக்டாக வராது. அது எல்லாருக்கும் உண்டானது தான். சில பேருக்கு அது பிரச்சனையை மட்டுமே கொடுத்து கொண்டே இருக்கும். ஏன்னா காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10வது ராசியாக வருவது காலதேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா 6வது ராசியாக வருது. அப்போது தாய் மாமன் சார்ந்த உறவு, சித்தி சார்ந்த உறவுகள், மாமியார் சம்பந்தப்பட்ட உறவு, இது எல்லாமே உங்களுக்கு வந்து பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்கும். சரி, எப்படி கொடுக்கும்? தொழில் செய்யலாம்னு சொல்லி உங்க கூப்பிட்டு போவாங்க, தொழில் பண்ணி நஷ்டப்பட வைக்கலாம். அல்லது அவங்க கூடவே நீங்கள் இருந்து இருந்து அவங்க குடும்பத்தில் இருந்து அவங்களுக்கு வேணுங்கிறத கொடுத்து வாங்க, கொடுக்கல் வாங்க, பணம் அவங்களுக்கு அவங்க தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க, உங்கள் பணத்தை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. அது மூலமாக அவங்க வளர்ந்துருவாங்க, நீங்கள் டம்மி ஆயிடுவாங்க. புரியுதுங்களா? மாமியார் உறவுன்னு சொல்கிறேன். அந்த உறவுகிட்ட போய் நெருங்கும் போது என்ன ஆகுன்னா, அவங்க தொழிலுக்காக மருமகனா ஒரு 10,000 கொடுங்க, ஒரு 5,000 கொடுங்க, ஒரு 50,000 கொடுங்க, இப்படி வாங்கி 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 அவங்க டெவலப் ஆயிடுவாங்க, நீங்கள் டம்மி ஆயிடுவீங்க. உங்கள் பொருளாதார உழைப்பெல்லாம் அவங்க கொண்டு போயிடுவாங்க, உங்களுக்கு இருக்காது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு வந்து 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு வந்து அது வந்து 2ஆம் இடமா வருது. அப்பாவோட குடும்பம் என்று சொல்லக்கூடிய உறவுகள்.
இந்த உறவுகளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் சித்தி சித்தப்பா உள்ள வரும்ல, அதுவும் பிரச்சனை தான். அப்போ அவங்கக்கிட்டேயும் நீங்கள் லிமிட்டாக கண்ட்ரோலாக கரெக்டாக இருந்துக்கிட்டு நல்ல சிறப்பு. அப்போ குடுக்கல் வாங்கல் இதெல்லாம் பிரச்சனை வருதா? அப்போ இந்த மாதிரி ஒரு உறவுகளை வந்து நீங்கள் அடிக்கடி வந்து நீங்கள் தேடி போய் வீட்டில் வந்து உட்கார வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு, சரிங்களா, அவங்களோட வந்து நீங்கள் உட்காந்து வெட்டினையும் பேசி உங்கள் காலத்தை போக்குவதை விட இந்தந்த உறவுகள்கிட்ட வந்து லிமிட் என்னென்னா என்ன அப்படியே வாந்தியெல்லாம் ரைட்டு, உறவுகள் வேணும். அந்த உறவுகள்கிட்ட வந்து நீங்கள் லிமிட்டாக இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. லிமிட்டை தாண்டும் போது அது பிரச்சனையாக மாறும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் வந்து பாகிஸ்தான், சிறப்பான ஸ்தானம், சரிங்களா? அந்த சிறப்பான ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானாதிபதி வந்து லாபஸ்தானத்தில் வந்து நீசமாவார். உங்கள் ராசியில் இருக்கிறது லாபஸ்தானத்தில் நீசமாவார். அப்போ இந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா பெரியப்பா பெரியம்மா போன்ற உறவுகளாக இருக்குல்ல, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாபங்கள் எல்லாமே அவங்ககிட்ட போகிறக்கூடிய சூழல் உருவாகும். கொஞ்சம் கவனமாக நீங்கள் இதையுமே கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, அது உறவுகளாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் அந்தந்த உறவுகள்கிட்ட வந்து நீங்கள் லிமிட்டாக இருந்துட்டு போகிறது மட்டும்தான் சிறப்பு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது பொதுவான பலன் நான் சொல்லியிருக்கிறேன். இதிலே வந்து சில பேருக்கு ராசி லக்கணம் வேறு வேறு வரும்ல. தனுசு ராசி வருது உங்களுக்கு, ஓகே. துலாம் லக்கணம் வந்தால் அப்போ லக்கணப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 உறவு உங்களுக்கு குண்டக்க மண்டக்க வரும். ராசிப்படி பார்த்தா ஒரு 5-6 உறவு குண்டக்க மண்டக்க வரும். மொத்த உறவும் அடிபட்டு போகும். புரியுதுங்களா? ராசி லக்கணம் ஒரு போல் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற இந்த அமைப்பு அப்படி வந்துடும். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்கள் வந்து சில கிரகங்கள் வந்து யோகமான இடத்துல போய் சிக்கிக்கிறோம். அப்போ என்ன ஆகுன்னா அந்த உறவுகளால் நீங்கள் உதவி அனுபவிக்கிற சூழ்நிலை உருவாகும். இப்போ 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, சாரி 6ஆம் இடம் அப்படிங்கிறது ரிஷபராசி சம்மந்தப்பட்ட அமைப்பு. சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாருன்னு வைங்களேன். அப்போ சித்தி சார்ந்த உறவுகள், சித்தப்பா சார்ந்த சித்தி சார்ந்த உறவுகள், தாய் மாமா சம்மந்தப்பட்ட உறவுகள்கிட்ட வந்து நீங்கள் ஒரு இடம் முடிக்க போகிற மாமா கொஞ்சம் பணம் தாங்கன்னு வாங்கினீங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. இந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஆனால் அது பிரச்சனை. இப்படி பிரச்சனை வரும், இப்படி கடன் ஏறும், அவங்கள்ட்ட கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அதே சுக்கிரன் கெட்டு போனால் உங்ககிட்ட இருந்து அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். அப்போ எந்தெந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எந்த உறவாக இருந்தாலும் சரி லிமிட்டாக வச்சுக்கிட்டு அந்தந்த உறவுகள்கிட்ட வந்து இதை செய்யலாமா வேண்டாமா, என்ன திசா புத்தி ஓடுது, திசா புத்தி நமக்கு சாதகமாக பாதகமாக, திசா புத்தி சாதகமாக இருந்தால் நீங்கள் உறவுகள்கிட்ட வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். பாதகமாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வச்சிருக்கிற போது அந்த உறவுகள் கொண்டு கண்டிப்பாக கொண்டு போயிடும். 6, 8 இருந்தால் கண்டிப்பாக அந்த உறவால் பிரச்சனை வந்துடும். 10ஆம் இடமாக இருந்தால் சோழி முடிஞ்சு போச்சு, உங்கள் சொத்து உங்களுடைய உழைப்பு எல்லாமே அவங்களுக்கு போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்படி கணக்கெடுத்து பாருங்கள், கரெக்டாக இருக்கும். அப்போ எல்லா உறவுகளையும் எந்தெந்த உறவுகளை நம்ம எங்கெங்கே வச்சுக்கணுமோ அங்கே தான் வச்சுக்கணும். அங்கே வச்சா தான் நம்ம ஜெயிக்க முடியும். எல்லா உறவையும் வந்து அந்த உறவு வந்தாங்க எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தாங்க, நல்லா ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் தோளுக்கு மேலே தூக்கி வச்சு ஆட்டிங்க அப்படின்னாச்சுன்னா அந்த உறவு பாதகத்தை செய்யும் பொழுது வலிமையாக செவ்வனே செய்யும். அப்போ அடிக்கும் பாருங்க அடி வலி. அப்போ தான் நீங்கள் யோசிப்பீங்க. அந்த யோசனை உங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறத முன்னாடியே இந்த வீடியோ கொடுத்துருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து அந்தந்த உறவுகள்கிட்ட கவனமாக இருங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.